தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகமும் பொதுமக்களும் இணைந்து நடத்துகின்ற வருடாந்த கோடைகால கொண்டாட்டம் இன்றைய நாள் பிரான்ஸ் அவிசன் மைதானத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அஹ், இன்றைய நாளில் வட்டுக்கோட்டை பொதுமக்களும் அஹ், வீரர்களும் இணைந்து தங்களுடைய விளையாட்டுகளை சிறப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அத்துடன் இன்றைய நாளில் வந்து எங்களுடைய ஊர் முறைப்படி தயார் செய்யப்பட்ட கூழ், கொத்துரட்டி உணவுகள், நிறைய நிறைய உணவுகள், தோசை, அப்பம்னு சொல்லி நிறைய உணவுகளை நாங்கள் உண்டு மகிழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அத்தோட எங்கள் ஊர் மக்கள் ஒன்றிணைந்து இந்த வருடாந்த விளையாட்டு விழாவை வந்து நாங்கள் பிரான்ஸில் வந்து பத்து வருடத்துக்கு மேலாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் வந்து நல்ல ஒரு சிறந்த உணவுகளுடன் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார் பார்வையிட முடியும். அத்தோடு இன்றும் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விளையாட்டுகள் போட்டிகள் வந்து ஆரம்பமாக இருக்கிறது. இது வந்து பிரான்ஸ் வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகமும் பொதுமக்களும் இணைந்து நடத்துகின்ற வருடாந்த கோடைகால விளையாட்டு விழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அத்தோட பொதுமக்கள் யாராவது உங்களுக்கு நல்ல ஒரு கூழ், அஹ், மரவள்ளிக்கிழங்கு போட்ட நல்ல ஒரு கூழ் குடிக்கணுமென்று ஆசைப்பட்டீங்களா, அதுவும் எங்கள் ஊர் ஊர் கூழ் கொண்ட ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. எங்கள் ஊர் கூழை நீங்கள் ருசித்து பார்க்கணுமென்று தோணினால் வாங்கோ, இரண்டு மணிக்கு பிறகு நல்ல ஒரு கூழ் குடிக்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.